சிம்பிளாக ஈஸியாக கத்திரிக்காய் thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ரைஸ், இட்லி, தோசை, இடியாப்பம் எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். ஈவன் லஞ்ச் பாக்ஸ் recipe யாக கூட நம்ம கொடுத்து விடலாம். இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு எல்லா வெஜிடபிளும் போட்டு நீங்கள் வதக்கி அதுக்கப்புறமா ரைஸ் போட்டிங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் ஆகிடும். இதுலேயே நம்ம வந்து பன்னீர் ஆட் பண்ணலாம், மஷ்ரூம் ஆட் பண்ணலாம், உருளைக்கிழங்கு மட்டுமே வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இதுக்கப்புறமா நல்லா மொறுமொறுன்னு தோசை ரோஸ்ட்டுக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ராகியாக இருக்கட்டும், இல்லை கம்பு, திணை, இந்த மில்லட்ஸுக்குமே இந்த கத்திரிக்காய் thokku வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கணும், அதை எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு. இப்போ கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுடலாம், அப்போ தான் இது ப்ரௌன் ஆகாது. இதுக்கப்புறமா நம்ம வெந்தயம் போட்டு நல்லா வறுத்துக்கணும். வெந்தயம், கடுகு, கொத்தமல்லி, ஜீரகம் எல்லாமே போட்டு வறுத்துக்கலாம். நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்தாதான் அது கெட்டு போகாமல் இருக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஈவன் நீங்கள் ஆறு இல்லைன்னா ஏழு வரமிளகாய் கூட போட்டு பண்ணலாம், காரம் பிடிக்கணும். இது வந்து ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் எல்லா பிக்கிளுக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா நல்லெண்ணெய், பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், கறிவேப்பிலை, உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கலாம். இல்லை பச்சை மிளகாய் பிடிக்கலைன்னா வரமிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணலாம். ஆனால் வெங்காயம் கத்திரிக்காயெல்லாம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நம்ம ஆட் பண்ணுறோம். இதையுமே நம்ம நல்லா வதக்கணும். இதுக்கப்புறமா தக்காளி, நீங்கள் உங்களோட உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணி ஊற்ற வேணாம். இதுக்கப்புறம் புளி, நெல்லிக்காய் அளவு, கத்திரிக்காய் இதையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெத்தடில் பண்ணலாம். ஒன்று, கத்திரிக்காயை இதே ஆயிலில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணி அரைக்கிறது. இல்லைன்னா டைரெக்டாகவே போட்டு இது மாதிரி பண்ணுறது. இதுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இதை நல்லா முதல்ல அந்த இருக்கிற தண்ணியை அப்சர்வ் பண்ண வரைக்கும் நீங்கள் வதக்கணும். அதுக்கப்புறமா வந்து தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். அதே சமயம் ஓவராக தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம அந்த கத்திரிக்காய் வந்து வேகிற அளவுக்கு மட்டும்தான் நம்ம தண்ணி ஊற்றணும். இந்த மெத்தடில் பண்ணும்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க.
இது வந்து தண்ணியே ஊற்றாமல் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஒரு மெத்தட், கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணி போடுறது. பட் இது கொஞ்சம் ஆயில் அதிகமாக தேவைப்படுங்கிறதுனால நான் இது மாதிரி பண்ணியிருக்கேன். இதை மூடி வச்சு வேக வைக்கும்போது சீக்கிரமாகவே வெந்துடும். அப்பப்போ நீங்கள் அடியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும், இல்லை அப்படின்னா கீழே வந்து பேர்ன் ஆகிடும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து நம்ம ஃப்ரை பண்ணலாம், அதாவது வதக்கலாம். இப்போது நல்லா வந்து தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஓரளவுக்கு கரகரப்பாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். கரகரப்பாகவும் அரைக்கலாம், இல்லை ஃபைனாகவும் அரைக்கலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு அரைச்சிருக்குன்னு. இதுக்கப்புறமா நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணும், அந்த கடலைப்பருப்பு ப்ரௌன் ஆகணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். அரைச்சி வச்ச விழுது இதை போட்டுட்டு இதில் தேவையான காரம், உப்பு இதெல்லாமே போடணும். நான் சொன்ன மாதிரி காரம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறவங்க நல்லா போட்டுக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போடலாம். நல்லா ரெட்டாக இருக்கும். நல்லா வதக்குங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பண்ணலாம். நான் ஊற்றிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஸோ அதனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கத்திரிக்காய் pickle னு கூட சொல்லலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா அரைச்சி வச்ச பொடி, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்ஸாக வந்து யூஸ் ஆகும். இது நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ஹல்வா மாதிரி வந்துடும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பதம். இப்படி வதக்கிறதுனால உங்களுக்கு தண்ணி அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு வாரம், கொஞ்சம் அதிகமாக ரெண்டு வாரம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. நீங்கள் சூடோட ஸ்டீமோட நீங்கள் மூடியை போட்டு வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே வந்து ஈரம் படிஞ்சிடும். அப்போ அது நல்லா இருக்காது, டேஸ்ட்டு வந்து போயிடும். ஸோ அதனால் ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு தேவையான அப்போ எடுத்து நம்ம சூடு பண்ணி வெரைட்டி ரைஸாக பண்ணலாம். இட்லி தோசைக்கெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிறதுல நான் எப்படி உங்களுக்கு வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணணும்னு காமிச்சிருக்கேன். ரைஸை மட்டும் கொஞ்சம் போட்டால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் பன்னீர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி மஷ்ரூம் நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும், காலிஃப்ளவர் எல்லாமே நீங்கள் ஜஸ்ட் வேக வச்சுட்டு அப்படியே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இது வந்து வெஜ்ஜுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் நான்வெஜ் பண்ணிங்கனாலும் இந்த thokku வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். உங்களுக்கு பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ வந்திருக்குன்னு. ஸோ ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஒரு ரைஸ்க்கு போட்டால் போதும். இன்ஸ்டண்ட்டாக வெரைட்டி ரைஸ் அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா தோசை. தோசைக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கு மசாலா தோசைக்கு வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறது கூட வச்சுக்கலாம். அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு அது மேலே வந்து அப்படியே வந்து வச்சு மூடிட்டிங்க அப்படின்னா அது வந்து ஒரு பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா சட்னி எல்லாம் நமக்கு தேவைப்படாது. அதுவுமே வந்து நான் ஊற்றி காமிச்சிருக்கேன். இந்த தோசை recipe எல்லாமே ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதே மாதிரி ரொம்ப யூனிக்கான சிம்பிளான ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபீஸ் இருக்குது. டுவெல் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். Eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி செஞ்சுருப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணலாம்.